அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித தேவ சகாயத்துடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த நாளிலே இந்த சிறப்பு நிகழ்ச்சியை தேவா தொலைக்காட்சி உங்களுக்கு வழங்குவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய இந்த நல்ல பணிக்கு தொடர்ந்து நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று இந்த வேளையிலே உங்களை நான் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தேவா தொலைக்காட்சி புனித தேவ சகாயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட தொலைக்காட்சி. அவர் எங்களை தாங்கி பிடிக்கிறார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. புனித தேவசகாயத்துடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கின்ற பொழுது அவருடைய தியாகம் நிறைந்த இறை நம்பிக்கையை நாம் மறந்துவிடக்கூடாது. இறை நம்பிக்கை என்பது ஏதோ கடவுள் இருக்கிறார் என்று நம்புவது அல்ல. நீங்கள் விவிலியத்தையும் திருச்சபையுடைய வரலாற்றையும் படித்தீர்கள் என்றால் இறை நம்பிக்கை என்பது ஒரு வீரமுள்ள நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அதனால்தான் புனித தேவசகாயத்தை வீரம் நிறைந்த விசுவாசத்திற்கு சான்று பகர்ந்தவர், வஞ்சி நாட்டு வீரர் என்று அவரை சொல்லுவார்கள். காற்றாடி மலையிலே நீங்கள் போனீர்கள் என்றால் பழைய ஆட்கள், அங்கே இருக்கின்ற தாத்தாக்கள் அருமையான பாடல்கள் பாடுவார்கள். நான் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே இருந்தேன். அந்த அனுபவம் எனக்கு உண்டு. அப்பொழுது இருந்த பல பெரியவர்கள் இப்பொழுது இல்லை என்று அறிகிறேன். அவங்கெல்லாம் அந்த கிராமப்புற ராகத்திலே பாடுவார்கள் தேவசகாயம் பிள்ளை பற்றி. ஆகவே அந்த தேவசகாயத்துடைய, புனித தேவசகாயத்துடைய வாழ்க்கையிலே நாம் பார்ப்பது அவருடைய இறை நம்பிக்கை. அவரை அந்த மங்கம்மாள் சாலை வழியாக இழுத்து செல்லுகின்ற பொழுது, ஏனென்றால் அவருக்கு நடக்க முடியாத நிலை, அவரை இழுத்து கொண்டு போகிறார்கள். அப்பொழுது படை வீரர் ஒருத்தன் கேட்கிறான், நீலகண்டா, நீ எங்கு போகிறாய் என்று உனக்கு தெரியுமா என்று. அவர் ரொம்ப துணிச்சலோடு சொல்லுவார், எனக்கு தெரியும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நான் உயிர் தியாகம் செய்ய போகிறேன். ரொம்ப வீரனாக அவர் சொல்லுவார். ஆகவே அவர் துன்பத்தை கண்டு அஞ்சவில்லை. பல வேளைகளில் நம்ம நினைக்கிறது கிறிஸ்தவ வாழ்வுன்னா கஷ்டமே இல்லாத வாழ்வு, துன்பமே இல்லாத வாழ்வு, குறை இல்லாத வாழ்வு. தவறான போதனை அது. என்னுடைய லைஃப்லே, வாழ்க்கையிலே கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படிப்பட்ட துன்பங்களை எல்லாம் நான் சந்தித்தேன் என்பது. அந்த துன்பத்தின் மத்தியிலே எனக்கு வாழ்க்கையில் நான் என்ன கற்றுக்கொண்டேன்? இறை நம்பிக்கை.
உன்னை அழைத்த கடவுள் உன்னோடு இருக்கும் பொழுது உன்னால் எல்லாம் செய்ய முடியும், பவுலடியார் சொல்லுவார். தேவசகாயம் பிள்ளைக்கு அப்படிப்பட்ட சிந்தனை தான் இருந்தது, விசுவாசம், நம்பிக்கை இருந்தது. நான் சிறையில் இருக்கின்ற பொழுது கூட என்னுடைய சகோதரர் சொன்னார், ஒன்றும் பயப்பட வேண்டாம், தேவசகாயம் உங்களோடு இருக்கிறார் என்று சொல்லுவார். என் கூட தேவசகாயம் பிள்ளை இருந்தார், அதனால் எனக்கு கவலை இல்லையே, பயம் இல்லையே. தேவசகாயத்துடைய விசுவாசம் ஒரு வீரம் நிறைந்த விசுவாசம். அதனால தான் அவர் காற்றாடி மலைக்கு இழுத்து செல்லப்பட்ட பொழுது எருமை மாட்டின் மீது வைத்து இழுத்து செல்லப்பட்டு அவர் ஒன்றும் பயப்படவில்லை, அஞ்சவில்லை, துவண்டு விடவில்லை. இயேசுவுக்காக சாவதற்கு தன்னை கையளிக்க தயாராக இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இறை நம்பிக்கை என்பது இத்தகைய நம்பிக்கையாக இருக்கணும். அது துன்பம் வந்தாலும் மகிழ்ச்சி வந்தாலும் இயேசுவின் மீது ஆழ்ந்த பற்றுடையவர்களாக வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே பல மேடு பள்ளங்கள் எல்லாம் இருக்கலாம், தோல்விகள் இருக்கலாம், வீழ்ச்சிகள் இருக்கலாம். இதையெல்லாம் கடந்து முன்னோக்கி செல்ல வேண்டும். அதுதான் வாழ்க்கை பயணம் என்பதை புனித தேவசகாயம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய வாழ்க்கை பத்மநாபுரத்தில் தொடங்கி, நட்டாலத்தில் தொடங்கி காற்றாடி மலையிலே அது நிறைவடைகிறது. அங்குதான் அவர் கடவுளை தன்னுடைய மரணத்தால், சாவால் மகிமைப்படுத்துகிறார். அதனால்தான் தேவசகாயத்தை ஒரு சாதாரண மனிதராக அன்று மக்கள் நினைக்கவில்லை. அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு கோட்டாறு பேராலயத்திலே பீடத்தின் முன்னால் அடக்கம் செய்து அவர்களை திருச்சபை மகிமைப்படுத்தியது. காரணம் என்ன? பாடுகளின் மத்தியிலே இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார். அப்படிப்பட்ட நல்ல புனிதருடைய விழாவை இன்று நாம் கொண்டாடுகின்றோம். அவர் நம் எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆமேன்.